பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 1, இறைவார்த்தை 28. உலகம் ஒரு பொருட்டாக கருதுபவற்றை அழித்துவிட அது தாழ்ந்ததாக கருதுபவற்றையும் இகழ்ந்து தள்ளுபவற்றையும் கடவுள் தேர்ந்தெடுத்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புனிதமிக்க காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அனுதினமும் எங்களை புனிதப்படுத்தி உமது புனித தன்மையில் வழி நடத்தி ஒவ்வொரு நாள் உமது குரலை கேட்டு உமது வார்த்தைகளின் வழியாக நாங்கள் ஜெபித்து என் ஆண்டவர் எங்களை அழைக்கும் பொழுது அவருடைய குரலையும் கேட்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையையும் அனுதினமும் நீர் எங்களுக்கு தருவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, தாயின் கருவறையில் இருக்கும் பொழுது எங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கின்றீர். ஆண்டவரே, எங்களை யாரும் பொறுப்பெடுக்காத நேரத்திலே எங்களை பொறுப்பெடுத்து உமது அருளாலும் மீட்டு மீட்டு ரட்சித்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுக்கு உண்ண உணவும் உடுக்க உடையும் தங்க இடமும் தந்து எங்களை ஆசீர்வதித்து உயர்த்தி இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். கடந்த நாட்களிலே நாங்கள் நம்பிக்கையற்று இருந்த பொழுதும் மீண்டும் மீண்டும் எங்களை தேடி வந்து நம்பிக்கையின் ஆவியை எங்கள் மீது ஊற்றி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நாங்கள் அனைவரும் உமது அடியவர்கள், நாங்கள் அனைவரும் உம்மை தேடி நாடி வந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது பிள்ளைகளாகிய எங்களை ஒரு நாளும் நீர் அவமதிப்பது இல்லை, ஒரு நாளும் எங்களை விட்டு நீர் கடந்து செல்வது இல்லை. எங்களை தேடி வந்து எங்களுடைய உள்ளத்திலே குடியிருக்க நீர் சித்தமாக இருக்கின்றீர். உமது சித்தத்தை நிறைவேற்றாமல் நாங்கள் இந்த உலகத்தில் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அவ்வாறு அலைந்து திரிந்த நேரத்திலே உம்மை விட்டு வழிவிலகி சென்று விட்டோம். குடிவெறிக்கு அடிமையாய் இருக்கின்றோம். உபச்சார பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி இருந்திருக்கின்றோம். ஆண்டவரே, பொன்னும் பொருளுக்கும் ஆசைப்பட்டு மற்றவர்களை ஏமாற்றி இருக்கின்றோம். மற்றவர்களை வார்த்தைகளினால் காயப்படுத்தி இருக்கின்றோம். ஆறுதல் கொடுப்பதற்கு பதிலாக மற்ற குடும்பங்களை பற்றி தவறாக பேசி அவமானத்தை பெற்றுக் கொடுத்து இருக்கின்றோம். அதன் வழியாக சாபத்தை நாங்கள் பெற்று இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய குற்றங்களும் பாவங்களும் கண்களுக்கு முன்பாக நிற்கின்றன. உமக்கு எதிராக குற்றம் புரிந்தோம். நீர் படைத்த படைப்புகளுக்கு எதிராக பாவம் செய்து நீர் கொடுத்த அழகையும் மேன்மையும் இழந்து போய் இருக்கின்றோம். நீர் எங்களுடைய கரங்களில் கொடுத்த எல்லாவற்றையும் அழித்து விட்டோம் சுவாமி.
ஆண்டவரே, எங்களுடைய கரங்களில் எதுவும் இல்லை. பாவத்திற்கு மேல் பாவம் செய்தும் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை குறித்து கவலைப்படாதபடி தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து அநேகருடைய வாழ்க்கையிலே விளையாடி அநேகருடைய சொத்துகளையும் மனைவியையும் கணவரையும் பறித்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்கின்றோம். ஆண்டவரே, வயிற்றில் கருவுற்று இருந்த குழந்தைகளை அழித்த நபர்கள் உண்டு, கொலை செய்த நபர்கள் உண்டு. குழந்தைகளை அழித்துவிட்டு சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் வாழ்ந்து விடலாம், இன்னும் சிறிது காலங்கள் கழித்து குழந்தை பெற்றுக் கொள்ளலாம் என்று சொல்லி தாய் தன்மையை இழந்து போய் இருக்கக்கூடிய அநேக தாய்மார்களும் தகப்பன்மார்களும் உண்டு. அவருடைய பாவங்களையும் பாவ சிந்தைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, புற தெய்வங்களை தேடி சென்று உம்மை விட்டு வழி விலகி சென்று உண்மையான தெய்வமாக நற்கருணையில் இருக்கக்கூடிய உம்மை வழிபடாதபடி இந்த உலகத்திலே அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறவர்கள் உண்டு. ஆண்டவரே, நல்ல நாள் கெட்ட நாள் பார்த்து கொண்டு இருக்கிறவர்கள் உண்டு, குறி கேட்பவர்கள் உண்டு, ஜாதகம் பார்ப்பவர்கள் உண்டு, மந்திரவாதிகளை வைத்து விளையாடி கொண்டு இருக்கிறவர்கள் உண்டு. ஒவ்வொருவரையும் அது கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, உலகம் ஒரு பொருட்டாக கருதுவற்றை அழித்துவிட, தாழ்வாக கருதுவற்றை இகழ்ந்து தள்ளுவதற்காக உமது பிள்ளைகளை அழைத்திருக்கின்றீர். அநேக பிள்ளைகளை அழைத்து இந்த நாளிலே உருமாற்றி ஆண்டவரே, உமது வார்த்தைகளை அவர்களுடைய நாவிலே கொடுத்து வார்த்தைகளை அறிவிக்க நீர் அவர்களோடு கூட இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. இந்த நாளில் உம்மை விட்டு வழி விலகி மந்திரவாதி கரங்களிலே விழுந்து கிடந்து சாத்தானுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய செயல்களையும் அவருடைய பாவங்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. உமது மாசு மறுவற்ற ரத்தம், உமது கல்வாரி ரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. அந்த பரிசுத்த ரத்தத்தினால் அவர்கள் கழுவப்பட்டு தூய்மை அடைந்து இந்த நாளிலே வாழ்ந்துவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, இந்த நாளிலே என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். கலாத்தியர் 1:15 சொல்லப்பட்டு இருக்கின்றது, தாயின் வயிற்றில் இருந்த போதே என்னை தமக்கென ஒதுக்கி வைத்து தமது அருளால் என்னை அழைத்த கடவுள் என்று. ஆம் தகப்பனே, தாயின் வயிற்றில் உருவாகும் பொழுதே நீர் எங்களை தேர்ந்தெடுத்து இருக்கின்றீர். எங்களை தனியாக ஒதுக்கி வைத்து நல்ல ஒரு கத்தோலிக்க திருச்சபையில் இருந்து பணி செய்யவும், கத்தோலிக்க திருச்சபையில் இருந்து உயிருள்ள தெய்வமாய் இருக்கக்கூடிய நற்கருணை நாதரை உட்கொள்ளக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் உமது கரங்களிலிருந்து வழி விலகி சென்றுவிடக் கூடாது என்பதற்காக வல்லமையான தூதர்களை அழைத்து வந்து எங்களை சுற்றியும் வேலி அடைத்து இருக்கின்றீர். திருப்பாடல்கள் 125:2 சொன்னதுபடி எருசலேமை சுற்றிலும் மலைகள் இருப்பதை போல ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளை சுற்றிலும் அவர் இருக்கிறார் என்று. ஆம் தகப்பனே, நீர் எங்களை பாதுகாக்கிறபடியினால் எங்களால் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடிகின்றது. ஏனென்றால் நீர் நம்பிக்கைக்குரியவர்கள், நாங்கள் நம்பிக்கை அற்றவர்களாக இருக்கின்றோம். 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 9வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. கடவுள் நம்பிக்கைக்குரியவர், தம் மகனும் நம் ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நட்புறவில் பங்கு பெற உங்களை அவர் அழைத்துள்ளார் என்று. ஆம் தகப்பனே, நீர் எங்களை அழைத்திருக்கின்றீர். நட்புறவில் பங்கு பெற எங்களோடு கூட இருக்கின்றீர், எங்களோடு வழி நடக்கின்றீர், எங்களை உயர்த்திருக்கின்றீர், எங்களுக்கு வெற்றியும் சந்தோஷத்தையும் கொடுத்திருக்கின்றீர். ஏனென்றால் நாங்கள் சோர்வுற்ற இடத்திலே எங்களை வலிமைப்படுத்தி இருக்கின்றீர். வலிமை இருந்த இழந்த இடத்திலே ஊக்கம் பெற செய்திருக்கின்றீர். ஆண்டவரே, நாங்கள் உமது அடியவர்கள், உமது அடியாளுடைய பிள்ளைகள். ஆண்டவரே, உமது கல்வாரி ரத்தம் எங்களை சூழ்ந்து கொள்ளும்படியாகவும் கல்வாரி ரத்தத்தினால் பரிசுத்தமடைய வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாட்களிலும் கூட மருத்துவர்களையும் மருத்துவச்சிகளையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, மருத்துவ துறையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மருத்துவ படிப்பு படித்துக் கொண்டு இருக்கக்கூடிய அன்பு தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. பணத்திற்கு விலை போய் விடாதபடி இவ்வளவு பணம் செலவழித்துதான் படித்திருக்கின்றேன், எனவே வைத்தியம் பார்க்கும் பொழுது அந்த பணத்தை சம்பாதிப்பேன் என்கின்ற எண்ணத்தோடு ஏழை எளிய மக்களை வாட்டி வதைத்துக் கொண்டு ஆண்டவரே அவருடைய நோய்களை குணமாக்காதபடி ஆண்டவரே மருத்துவ செலவுக்காக பணங்களை பறித்து ஏமாத்தி கொண்டு இருக்கக்கூடிய மருத்துவர்கள் உண்டு, மருத்துவச்சிகள் உண்டு. ஆண்டவரே, ஏழை எளிய மக்களுடைய உடல் உறுப்புகளை திருடி விற்கிறவர்கள் உண்டு. ஒவ்வொருவரையும் உமது கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். உமது பரிசுத்த இரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடும்படியாகவும் பரிசுத்த இரத்தத்தினால் பாதுகாத்து வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. உன்னதமான மருத்துவ பணியை தப்பிதங்களுக்கு பயன்படுத்தி விடாதபடி அதில் நேர்மையோடும் உத்தமத்தோடும் இருந்து செயலாற்றக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கக்கூடிய ஏழை எளிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினாலும் ஆண்டவரே இந்த நாட்களிலும் கூட HIV AIDS நோயினாலும் பாதிக்கப்பட்டு, நுரையீரல் பாதிக்கப்பட்டு, டிபி நோயினால் பாதிக்கப்பட்டு, இரத்த சம்பந்த நோயினால் பாதிக்கப்பட்டு, எலும்பு சம்பந்தமான நோயினாலும் நரம்பு சம்பந்தமான நோயினாலும் பாதிக்கப்பட்டு, பிரஷர் நோயினால் பாதிக்கப்பட்டு சுயநிலவை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். உடல் உறுப்புகளை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். உமது தழும்புள்ள கரம் அவர்களை தொடும்படியாக ஜெபிக்கிறேன் சுவாமி. அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்திட வேண்டுமாய்மை நோக்கி மன்றாடுகிறேன். இந்த நேரத்திலும் கூட உத்தரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி மன்றாடுகிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே காலை நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, மலர்ப்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னித்தாயே, இரக்கத்தின் ராக்கினியே, இந்த நேரத்திலே உமது பிள்ளைகளாகி எங்கள் மீது மனம் இறங்கி யார் யாரெல்லாம் இகழ்ந்து தள்ளப்பட்டு இருக்கிறார்களோ அவர்கள் மோட்ச பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளும்படியாகவும் உண்மையோடு உத்தமத்தோடும் வாழக்கூடிய வல்லமையும் பலத்தையும் தந்திட வேண்டுமாயும் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் அல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.